நான் ஒண்ணு ஆக்சுவலாக பெருசாக வர மாட்டேங்குது ஏன்னா அவர் இங்கே தான் இருக்காரு நம்ம கூட தான் இருக்காரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எல்லா கட்சியுமே வந்தாங்க அவர் நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கண்டிப்பாக வந்திருப்பார் அவர் இங்க எப்படி அவர் நடக்கணும் அந்த காலத்தில் கேப்டன் வரலைன்னா ரோட்டில் இருக்கிற டியூபெட்டில் உடைச்சிருவாங்க எங்கள் ஊருக்கு கேப்டன் வரணும் வரலன்னா டியூபெட் மொத்தம் வைப்பாங்க அந்த ஊரில் எல்லா ஊர்லேயுமே நான் பேசுகிறோம்னாக்கா எவ்வளோ பேசலாம் ஒரு ரசிகராக இருக்கும்போது அவர் எப்படி ரசித்தா அது பேசலாம் திருமணம் முடிஞ்ச பிறகு எனக்கு மாமாவாக வந்த பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது எவ்வளவோ பேசலாம் கட்சி ஆரம்பித்த பிறகு நான் ஏற்றுக்கொண்ட தலைவராக கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் எவ்வளவோ பேசலாம் திரைப்பட தயாரிப்பாளர் எவ்வளவோ பேசலாம் நான் ரொம்ப பேச போறது இல்ல ரெண்டே வருஷம் சொல்ல பேச போறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நம்ம அதிமுக கூட்டணி வச்சு நம்ப எல்லாருக்கும் தெரியும் எல்லா மாவட்டத்துக்கும் தெரியும் அப்போ வந்து ஒரு சீட்டு பிரச்சனை வந்துச்சு நம்மளுக்கு அப்ப பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து மாவட்ட கலாச்சாரங்களும் நம்முடைய தலைமை காலத்துக்கு வந்துட்டாங்க அன்னைக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்ம அம்மையாருடைய உருவ உண்மை வெளியே எல்லாம் கொளுத்துனாங்க அதுக்கப்புறம் எல்லா கட்சி தலைவர்களும் இருந்து எல்லா கட்சி தலைவரும் கேப்டனை பார்த்து இங்கே ஆஃபீஸுக்கு வந்தாங்க எல்லாமே அப்போ அவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கன்னாக்கா கேப்டன் உங்கள் தலைமையில் நம்ம ஒரு அணி அமைச்சு எலெக்ஷன் சந்திப்போம் அப்படின்னு அப்போ நான் கூட இருந்தேன் கேப்டன் சொன்னார் நான் அந்த நான் இருக்கிற வாக்குறுதி கொடுத்துட்டேன் அதனால் கண்டிப்பாக நான் பின் வாங்க மாட்டேன் அப்படி சொன்ன ஒரே தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள் தான் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம போட்டி போட்டு அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க நம்ம எதிர்கட்சி ஆகணும் இது மாதிரி தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் இப்படி செய்ய மாட்டாங்க அது அந்த வந்த வாய்ப்பை அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எல்லா கட்சியுமே வந்தாங்க தலைவர் தேதி அவர் நினச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கண்டிப்பாக வந்திருப்பார் அவர் ஆனால் அந்த வார்த்தை அந்த வார்த்தையை கடைசியாக காப்பாற்றினார் அவர் அதே போல் நான் வந்து ரசிகர்க்கும்போது பலமுறை பேசியிருக்கிறான் இலங்கை இலங்கை பிரச்சனைக்கோசரம் வந்து டி நகரில் உண்ணாவிரது இருந்தவர் கேப்டனாக்கோ நான் போய் ஒரு சாலோ போட்டேன் மாலை போட்டேன் நான் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து என்னோடய சகோதரியை திருமணம் செய்வா எனக்கு தெரியாது திருமணம் முடிஞ்சது அப்போ ஒரு நான் மாலை போட்டேன் சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அதுக்கு பிறகு எனக்கு என்னுடைய தயாரிப்பாளக்கி வல்லரசு படத்தில் தயாரிக்க வாய்ப்பு கொடுத்து அந்த முதல் நாள் படைப்பிடிப்புக்கு ஒரு மாலை போட்டு சந்தோஷப்பட்டேன் நான் எனக்கு இந்த டிசம்பர் இருபத்தெட்டுனாவே எனக்கு பிடிக்காத நாள் வந்து டிசம்பர் இருபத்தெட்டு காலையில் எங்கள் சகோதரி வந்து ஒரு நான் ஆக்சுவலாக அழுது பெருசாக வர மாட்டேன் ஏன்னா அவர் இங்கே தான் இருக்கார் நம்ம கூட தான் இருக்காரு அவரு கட்சி அமைப்பிச்சு பதினெட்டு வருஷம் நான் அதிகமாக இந்த இடம் தான் கட்சி ஆரம்பிச்ச உடனே இருக்கும் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டாரு வீட்டுக்கு கூப்பிட்டாரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம் கட்சி ஆரம்பிச்சிட்டோம் ஆஃபீஸ் கிடையாது நான் இப்போ எங்க போக கருவாடி அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இருபத்தஞ்சி நாள் ஒரு ஆஃபீஸ் கட்டினோம் நான் என் நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் கட்டினோம் ஃப்ரெண்ட்ல அப்போ எங்கள் கல்யாண மண்டபம் இருந்தது பொதுச்சியில் வந்து கல்யாண மண்டபம் ஆஃபீஸில் உட்காந்துப்பார் நான் பார்த்து கேப்டன் கட்சி ஆரம்பிச்சாச்சு அவ்வளோ பேர் தலைவர் எங்கே உட்கார ஒருவர் அவர் சொன்னார் எங்கே போகிறது புரியல ஏன்னா ஏன்னா வாடகை இடம் பிடிக்குமா அப்படின்னாரு நான் தான் இருங்க இருபது நாள் டைம் கொடுங்க கரெக்டாக ஒரு ஒரு மாதத்தில் கட்சி ஆஃபீஸ் ஃப்ரெண்டில் ஒரு ஷெட்டில் போட்டு கட்டி ஆரம்பித்தோம் அவருக்கு என்னென்ன தெரில மறுநாள் ராமசுந்தரன் இருந்தார் கேப்டன் இருந்தார் ஆஃபீஸுக்கு வர வச்சு இன்னிலிருந்து கட்சியில் இருக்க எல்லா வேலையும் நீ பார்க்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டார் எனக்கு எனக்கு நான் வல்லரசுக்கு வந்து கேப்டன் சினி மேலே ஆஃபீஸு கீழே ரசிகம் பண்ணுறோம் ராமோசந்தன் அவர்கள் எல்லாம் சொல்லுவார் பார்ப்பேன் எல்லாம் பேசுவார் எல்லா எல்லா ரசிகம் பண்ணுறது நான் ரொம்ப என்னவளாக மாட்டேன் நான் அப்போ தான் கொடியை நம்ம வல்லரசு படத்தில் கொடியை அறி அறிமுகப்படுத்துகிறோம் அப்போ அந்த கொடியை அறிமுகப்படுத்துறது நான் இப்போ நம்முடைய மறைந்த பொதுச்செலர் ராமோசன் அவர்கள் நம்முடைய பழைய கேப்டனுடைய நண்பர் இப்ராஹிம் பக்தர்கள் நாங்கள்லாம் சேர்ந்து தான் அந்த கொடியை அப்போ அறிமுகப்படுத்தோம் ரசிகம் பண்ணுற கொடி அப்போ வந்து இந்த ராமோசன் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை நீ கூட அண்ணனுக்கு கூட வந்து எல்லா வேலை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு கட்டறிட்டார் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்போ வந்து பார் இன்னும் ரெண்டு பேர் கட்சியில் இல்லை அவங்க போயிட்டாங்க அவங்க இவங்க ரெண்டு பேர் கூட வச்சு எல்லா வேலை பார்க்கணும் அப்படின்னாரு எனக்கு உத்தரப்போட்டார் என்ன அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் கட்சி ஆரம்பித்தவங்க ஆரமிச்ச உடனே அவர் டூர் போயிட்டார் எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பித்து ஐம்பத்தஞ்சு ஆறு கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் செய்த ஒரே தலைவர் நம்ம கேப்டன் மட்டும்தான் எல்லா கிராமத்துக்கே போயிட்டு வந்தார் அதில் ஒரு டெம்போ ட்ரவில் ஊட்டிலேருந்து ஆக்சிடென்ட் ஆச்சு அதெல்லாம் நடந்தது அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு அடுத்த உடனே இன்னும் டெம்போட்ரல் பின்னாடியே போனவருக்கு உடனே அமுச்சு எல்லா ஊரும் தமிழ்நாடுக்குள்ள சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார் மற்ற ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தலைவர் ஏன் எங்கள் ஊருக்கு வரான் வர வேணாம் கொடி காட்டுவாங்க இங்கே எப்படி அவன் நடக்கணும் அந்த காலத்தில் கேப்டன் வரலைன்னா ரோட்டில் இருக்கிற டியூபெட்டில் உடச்சிடுவாங்க எங்கள் ஊருக்கு கேப்டன் வரணும் வரேன்னா ட்யூபெட் மொத்தம் வைப்பாங்க அந்த ஊரில் எல்லா ஊர்லேயுமே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கும்மிடி வரைக்கும் ஒரே மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் அந்தளவுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க அன்றைக்கி மக்கள் தமிழக மக்கள் வந்திருக்கு நான் ஒரே அவன் கேப்டன் சொன்னேன் தமிழ்நாட்டில் இரநூத்தி பதினாலு தொகுதி எப்படி வேட்பாளர் கேப்டன் போடுவார்ன்னா பேசுவார் இப்போ இந்த மாவட்டத்தை போகிறேன் வேட்பாளர் இருக்கும் ரிலீஸ் பண்ணுவோம் கேப்டன் ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணுவார் அது மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளர் ஆரம்பித்தோம் அப்போ நான் கேப்டன் நான் அப்போ கேப்டன் சொன்ன ஒரே வார்த்தை எல்லா வேட்பாளரும் கட்சி தொண்டர்களுக்கும் சாப்பாடு போடணும் டெய்லி பிரியாணி முடிஞ்சா பிரியாணி போடுங்க இல்லை சாப்பாடு போடணும் எல்லா எல்லாருக்கும் கற்றுக்கிட்டாங்க அப்போ கேப்டனர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க விடியாத்தில் எங்கள் சொந்த ஒரு குடியாத்தில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் நாங்கள் வந்து பிரியாணி போட்டோம் சாப்பாடை போட்டோம் அது செலவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா நான் கேப்டன் சொல்கிறேன் இது செலவு பண்ணுறோம் நம்ம ஏன் ஓட்டு காசு கொடுத்தா ஜெய்சி ரூபா அப்படின்னு நான் ஜெய்சி ஒன்று ஓட்டுக்கு போவேன் நான் சொன்னப்போ அப்போ வந்து விருதாச்சி நம்மளுடைய வெங்கடேஷன் அவர்கள் வெங்கடேசனு பண்டுட்டியார் இது மாதிரி கிட்ட முருகேசனு இளங்கோ பார்சாரதி இது மாதிரி ஒரு பத்து பத்தஞ்சு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி தொழிலில் வந்து ஓட்டுக்கு ஐம்பது ரூபா ஓட்டு தருவோம் அப்போ காசு தர கலாச்சாரம் கிடையாது திமுக அப்போ ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்தாங்க ஐம்பது ரூபா ஓட்டு கொடுப்போம் அப்படின்னு என்னை பார்த்து கோவப்பட்டார் கேட்டது காசு தரவே கூடாது தொண்டை தொண்டனுக்கு சாப்பாடு போட போகும் ஆனால் ஐம்பது ரூபா கொடுத்துருந்தா கண்டிப்பாக அன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பது எம்பிள் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சு போகணும் ஜெயிச்சிருப்போம் ஆனால் கேப்டன் இருக்காது உடம்பாடு கிடையாது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல சத்தியம் வச்சார் உளுந்தூர் நான் காசும் கொடுக்க மாட்டேன் வாங்க மாட்டோம் அப்படின்னு இது நமக்கு அரசியல் தெரில அரசியல் தெரிஞ்சுருந்தால் ரெண்டாயிரத்தி ஆறுலையே நம்ம அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொழில் நம்ம வெற்றி பெற்றிருப்போம் நமக்கு தெரியாது அன்னைக்கு அது நமக்கு தெரியாது இதுவுமே செய்ய இது மாதிரி செய்யவும் போடுறதில்லை நம்ம ஏன்னா தலைவர்களை வந்து அந்த பாதையை நம்ம காட்டியிருக்காரு நம்மளுக்கு நான் அது ஏன் சொல்கிறேன்னா எல்லாம் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து எங்கள் சகோதரி காலைல ஃபோன் பண்ணுறாங்க காலைல ஒரு அஞ்சு மணி இருக்கும் இது மாதிரி பல முறை அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க நாங்கள் போவோம் வருவோம் எனக்கு அதே மாதிரி தான் நான் போகிறேன் அன்னைக்கு நான் போனேன் போன இருபத்தெட்டாம் தேதி காலில் ஜெம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அவங்க மட்டும் தனியாக இருக்காங்க நான் நான் உள்ளே நானும் அவங்க மனைவி உள்ளே போகிறோம் எனக்கு தைரியம் தான் அது ஒன்றா இருக்காது ஒரு கட்டின்னு நான் உள்ளே போகிறேன் நான் என்னை பார்த்த உடனே அக்கா வந்து 别走！别走！咱们认了呗！ அப்புறம் ஆறு பத்து டாக்டர் சொல்றது கேப்டன் முடியல நம்ப முடியல ஒரு மண்ணு அப்படியே உக்காந்துட்டோம் ரெத்துல அப்படியே ஒண்ணு புரியல எனக்கு आह कपड़ों पास है रिया ट्राई पड़ना ये बड़ी सोल्डर दिल्ली अलग पास है एक्टर सोल्डर पास है ये ये लास्ट सोल्डर बाढ़ी ना ना सस सोल्डर क्या सब हम बस है नहीं

கொடுத்துட்டு வேட்பாளர் போட்டு சத்தியமாக சொல்கிறேன் இது மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க நானே சொல்ல மாட்டேன் தலைவர் ரெண்டு கொடுத்து நாற்பத்தகுதி வேட்பாளர் போட்டுனார் இது மாதிரி ஒரு தலைவருக்கு கிடைப்பாங்களா எனக்கு முகவரி கொடுத்துடு அவர் தான் எனக்கு வந்து சுதீஷ்னா யாருக்குமே தெரியாது விஜயகாந்த் மச்சானா எல்கே சுதீஷ் இப்போ விஜயகாந்த் மச்சான் அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு அடையாளம் கொடுத்துருவார் எனக்கு சரி எவ்வளோ பேசணும் இருக்குது எனக்கு கடைசியில் வந்து நான் எவ்வளவோ மாலை போட்டேன் இருபத்தி ரெண்டாயிரத்தேதி எல்லாம் சொன்னாங்க இவங்க மாலை தான் அவருக்கு கடைசி போடணும் அப்படின்னாங்க எனக்கு மனசாக வரல எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் போட்ட கடைசி மாலை நான் அவருக்கு போட்டிருக்கேன் இன்றைக்கி வந்து இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இது மாதிரி நடக்குமா அப்படின்னு நான் வாழ்க்கையில் நினச்சி பார்த்ததே கிடையாது இங்கேயாவது எவ்வளோ நிகழ்ச்சி அவர் என்ன சொல்லுவார் எனக்கு அவருக்கு என்ன ஒரே அவர் கண்ணில் பார்ப்பார் நான் புரிஞ்சுப்பேன் செஞ்சிடுவேன் அதே மாதிரி அவர் தெரியும் இது ஒரு விஷயம் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா அவர் என்ன நினைக்கிறாரோ நான் பண்ணி இது வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துருக்கான்னு அதனால் சொல்லுவார் சுதீஷ் கொடுத்துரு பார்த்துப்பாரு இப்படி என்னை வந்து கெளரவப்படுத்தினார் எவ்வளோ பண்ணார் எனக்கு கள்ளக்குறிச்சியில் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வேட்பாளர் இருக்கிறேன் நான் வந்து ஒரு மூணு நாள் எனக்கு பிரச்சனை வரா எனக்கு வெயில் காலில் எல்லா தலைவருக்கும் பார்த்திங்கன்னா பொதுவாக சாயந்தரம் ஆறு மணி தான் கிளம்பி வருவாங்க இவர் காலைல எட்டு மணிக்கே ரெடிட்டார் காலில் கோலம் வாடின்னு நான் சொல்ல வேணாம் கேட்பேன் அது எட்டு மணிக்கு தான் போன கஷ்டமாக இருக்குது வேணாது நீ வண்டியார் நீ வரையே நான் போட மாட்டேங்கிறார் அது மாதிரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரவு பத்து மணி வரைக்கும் பத்து மணிக்கு அது கள்ளக்குறிச்சி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டோம் அப்படி இருக்கும் பத்து மணி அதாவது ஏ ஏழு மணிக்கு போகிற இடத்துல நாங்கள் பத்து மணிக்கு போவோம் அதுக்கப்புறம் மைக்கல் ஆஃப் பண்ணிவிட்டு பத்து மணிலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சும்மா கை காட்டே வருவார் இது மாதிரி பிரச்சார நான் எனக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இந்த எல்லா தொகுதியும் இப்படி தான் நம்முடைய வேட்பாளர்களுக்கு கட்சி கோஷம் கஷ்டப்பட்ட தலைவர் நம்ம தலைவர் தான் இப்போ எந்த தலைவரும் இருக்காது எல்லாம் ஆறு மணி கிளம்புவோம் ஆனால் நம்ம தலைவர் காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்து இரவு பன்னெண்டு மறைக்கும் கட்சி கோஷம் உழைத்த ஒரு தலைவர்னால் நம்ம தலைவர் தான் வேறு யாருமே கிடையாது நான் வேணாம் சொல்லுவேன் வேணா கேப்டன் நீங்கள் விட்டு போதும் இல்லை நான் வந்து தொண்டர் சந்திக்கணும் அப்படின்னு இது மாதிரி எவ்வளோ விஷயம் ரெண்டாயிரத்தி பதினாலு சேல இலட்சியனில் அவரால் முடிய முடியல பரவாயில்லை அவரால் பிரச்சாரம் வர்றதுக்கே முடியல நாங்கள்லாம் யாருமே வேணாம் சொல்கிறோம் இல்லை வண்டியில் ஏறி போட்டி கேட்டார் அன்றைக்கி அந்த அளவுக்கு எவ்வளோ பேச்சும் போகலாம் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் இருக்கும் கேப்டன் நம்ம கூட இருப்பார் தமிழ் உலகத்தில் இருக்கின்ற பதினஞ்சு கோடி தமிழர்களுடைய ஒரே தலைவர் நம்முடைய கேப்டன் தான் கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நமக்கு இவ்வளோ பேர் கட்சியை நம்ம கையில் கொடுத்துருக்காரு நம்ம எல்லாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அவருடைய பேரும் புகழத்தை நம்ம வந்து கண்டிப்பாக அவர் எந்த எண்ணத்து கட்சியை ஆரம்பித்தாரோ அந்த எண்ணத்தை நம்ம கண்டிப்பாக அனைவரும் ஒன்றாக இருந்து செய்கிறதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்